அதில் அவர், நான் மதம் மாறலாம் என்று நினைத்தேன். கிறிஸ்டியனாக இருந்து எனக்கு போர் அடித்து விட்டது. இதனால் நான் இந்துவாக மாறிவிட்டேன். நான் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று நான் சேர்ந்து விட்டேன்.
எல்லோருக்கும் மனமாம் திருத்தமிழ் வாழ்க வாழ்க திருத்தமிழ் சகோ வணக்கம். அதாவது இவருக்கு போர் அடிச்சிடுச்சான், இந்த கொஞ்சோண்டு வாழ்க்கையிலேயே போர் அடிச்சிடுச்சான். அப்போ இறைவன் கோடான கோடி வருஷம் ஒரே நிலையில் அமைதியாக சாந்தியாக இருக்கிறானே, ரொம்ப பெரிய விஷயங்களா? அதாவது இந்த போர் என்ற ஒரு விஷயம் இருக்குங்கள, அதுதான் நரகம். இந்த போர் அடிக்காமல் இருக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அதான் சொர்க்கம் மறுமையில். அந்த போர் அடிக்காமல் இருக்கும் பொழுது அப்படியே சொர்க்கத்தில் இருப்போம் அமைதியான நிலையில். ஆனால் அந்த போர் அடிக்கிற விஷயத்தில் பல வேதனைகள் படுவோம், பல பரிணாமங்கள் ஆகும். ஒரு உயிராக போவீங்க, மறுபடியும் இரையாக மாறுவீங்க, அதுக்கப்புறம் அது வந்து ஒரு உயிராக மாறுவீங்க. உங்கள் அறிவு அந்த உயிருக்குள்ளே பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு புழு, உடம்பு கை கால் இல்லாத ஒரு புழு மாதிரி. இப்போ நீங்கள் கூட தூரமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன கோடு மாதிரி தெரியுங்களா, அந்த மாதிரி. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, பாருங்க, சொல்ல வந்த விஷயத்த மறந்துட்டேன். அவர் போர் அடிச்சிட்டு மதம் மாறிட்டாராம். தாராளமாக மாறுங்க, எல்லா மதங்களும் மதம் மாறலாம். என்ன அப்போ முஸ்லீம் மட்டும் மாறக்கூடாது அப்படின்னு நான் சொன்னால், அப்போ நீங்கள் கேட்கலாம், அந்த முஸ்லீம் மட்டும் நான் உண்மையான மதமான இல்லை. அதாவது முஸ்லீம் ஏன் மாறக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்ல வராங்கன்னா, அதில் இறைவன், உருவமற்ற இறைவன் என்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஏன்னா அதுதானே நம்ம மாமன் எடுக்க மைன்னு. அப்போ அந்த இறைவன் இடத்துல தானே மன்னிப்பு கேட்க வந்தாங்க. அப்போ அது எல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதங்கள் எல்லாம் அண்ணன்மார்களால் வந்தது. மதம் என்ற பெயரில் வரலன்னா ஒரு வாழ்வியல் முறையாக வந்தது. எல்லா மதங்களும் செல்லலாம். நீங்கள் ஒரு இதை நான் உண்மைன்னு சொன்னால் எல்லாமே உண்மை, எல்லாம் சமமே. ஒரு இதை பொய் சொன்னால் எல்லாமே பொய் தான். அதாவது இதில் சத்தியத்தை தேடவே தேடாதீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, வரலாறு. இப்போ நான் ஒரு வரலாறு படிக்கும் பொழுது எனக்கு வேற ஒரு வரலாறு தெரியுது. அதை நான் உங்களுக்கு சொல்லலாமான்னு பார்க்க போனால் அவங்க சொல்கிறாங்க, சொல்லாத, இது எதுவுமே சொல்லாத. ஏன்னா எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, எது நடந்து முடிந்ததோ அந்த சிவ கிருஷ்ணர் சொல்லுவார்ல அண்ணன், அந்த மாதிரி எல்லாமே நன்றாக நடக்கும், இது வரைக்கும் நடக்க இருக்கிறது நன்றாகவே நடக்கும் அப்படின்ற மாதிரி இந்த வரலாறை பொறுத்த வரைக்கும். அது என்னன்னா, நீங்கள் அது வந்து நிழலை போல நம்ம கூட தான் இருக்குது அந்த வரலாறு. ஆனால் நிழலை போல அது ஒரு நிலையானது கிடையாது. இந்த வரலாறு உங்களுக்கு நீங்கள் நம்புங்க, பொய்யா இருந்தால் கூட வரலாறு நம்புங்க. ஆனால் அதை நீங்கள் எப்படி நம்பணும்னா, வரலாறு கேட்கும் பொழுது உங்கள் காதுக்கு கேட்டு மனசில் நீங்கள் நினைக்கிறீங்க, ஆஹா இந்த மாதிரி ஒரு தோ இவர் மாதிரி நம்ம நல்லவராக இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அந்த வரலாறு நம்புங்க. இந்த வரலாறை கேட்டுட்டு உங்களுக்கு தோணுதுன்னா இவனை மாதிரி நம்ம கெட்டவனாக இருக்கக்கூடாது, நம்ம நல்லவனாக இருக்கணும், அந்த வரலாறு நம்புங்க. ஒரு வரலாறு கேட்கும் போது உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி, பழி உணர்ச்சி, இந்த மதத்தை இந்த ஜாதியெல்லாம் ஒழிச்சு கட்டணும், அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வரலாறு நம்பவே நம்பாதீங்க. அதுதான். ஏன்னா நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையிலேயே நம்ம வந்து சத்தியத்தை பார்க்க முடியாது. இப்போ உங்கள் குடும்பத்திலேயே பிரச்சனைன்னு வச்சுங்க, உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் போய் விசாரிச்சுன்னு வச்சுங்க, யாரும் தான் தப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அவங்க அவங்க உத்தமர் மாதிரி பேசுவாங்க. அப்போ யார் தான் அங்கே கெட்டவங்க? அதான் எல்லா மதங்களும். அப்போ இப்போ எங்கள் எங்கள் நான் எனக்கு பிடிக்கல, நான் முஸ்லீமாக இருக்கிறது, நான் முஸ்லீமாக பிறந்துட்டேன், அப்புறம் எனக்கு வாய்ப்பு இல்லையா, நான் மதம் மாற முடியாதா? அதுதான் நீங்கள் ஏழாவது ஜென்மம். இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் ஏழாவது ஜென்மம். நீங்கள் ஏழு ஜென்மம் எப்போ ஆகுறீங்கன்னா, உங்களுக்கு மேலே உங்கள் அப்பா அம்மா ரெண்டு, அந்த அப்பா உடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா, அவங்க நாலு. இந்த நாலு ரெண்டு ஆறு, நான் அவங்களுக்கு மூலமாக வந்திருக்கேன் ஜீன் வழியா. அப்போ நான் ஏழு. இந்த ஏழுல இவங்களில் யாராவது மதம் மாறி இருந்தால் அவங்க பழைய மதம் மாறலாம். அதாவது மதத்திலேக்குள்ளே ஒரே மதம் இருந்தாலும் குலதெய்வம் இருக்கும், பிரிவுகள் இருக்கும். நான் இந்த இதெல்லாம் இப்போ முஸ்லீம்கள் பார்த்தீங்கன்னா பாத்தியா கொடுப்பாங்க, இப்போ நாங்கள் பாத்தியா கொடுக்க மாட்டோம். தர்கா போயிட்டு இருந்திருப்பாங்க, இப்போ நாங்கள் போக மாட்டோம். சரிங்களா? அந்த மாதிரிலாம் இருக்குங்களா? அந்த மாதிரி சில மாற்றங்கள்லாம் நடந்திருக்கும். இல்லை இல்லை நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம குலம் வழியாக வந்தது தானே அப்படின்ற ஒரு இந்த வழியாக போகிற விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அது எல்லாமே மாறலாம். ஆனால் அவங்களுக்கு மட்டும் தான் வாய்ப்பு. அதுக்கு மேலே தாத்தாக்கு தாத்தாலாம் போனான்னா வாய்ப்பு கிடையாது. அதனால் முஸ்லீம்கள் மட்டும் மாற வாய்ப்பு இல்லை, மற்றவங்க எல்லோரும் மாறலாம். இன்னொன்று, இதெல்லாம் எழுதி வச்சு பொறுமையாக நிதானமாக பேச வேண்டிய பேச்சு. பேசும்போது மறந்தும் போகலாம், விட்டும் போகலாம். ஸோ இந்த இதுக்கு இது போதும். முக்கியமாக நம்ம வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய நாடு, நம்ம இல்லை பொழைக்க போனால் இன்னொரு நாடுக்கு போனால் அந்த நாடு, அந்த நாட்டின் சட்டம், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கட்டாயம் ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு சட்டம் உங்களுக்கு புரியும் அதெல்லாம். சரிங்களா? அப்புறம் ரெண்டாவது வந்து பாருங்க, நான் சொல்ல வந்தது மைன் ஆ ஒரு ஒரு மதத்துக்குள்ள இந்த மதம் கூடாது அப்படின்னு ஒரு நாட்டின் சட்டம் வந்து சட்டம் போட்டு எடுத்துட்டா அது அது தப்பே கிடையாது. எல்லாமே வாழ்வியல் முறை தான். அவங்க கேட்க வந்தது ஒன்றே ஒன்று மன்னிப்பு தான். அதை அதை விட்டுட்டு அப்புறம் மற்றதான். அதாவது ஒரு மன்னிப்பு ஒரு நன்றி, அவ்வளோதான். எல்லா சூழ்நிலையிலையும் நான் கஷ்டத்தை அனுபவிச்சாலும் நன்றி மன்னிச்சிடு, நான் நல்லதை அனுபவிச்சாலும் நன்றி மன்னிச்சிடு அப்படி. ஸோ இந்த இது முக்கியமான விஷயம் என்ன பண்ணால், திரும்ப திரும்ப நான் மறந்துட்டே இருக்கேன் அந்த விஷயம். அதாவது இப்போ வந்து இப்போ வந்து உடன்கட்டை ஏறினாங்க, புருஷன் செத்ததும் பொண்டாட்டியை போயிட்டு நெருப்பில் போட்டாங்க. இப்போ அது ஒரு சட்டமாக வந்து கொண்டு வந்து அதை எடுத்தாங்க, தப்பு இல்லை. அந்த மாதிரி தான் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் உங்கள் அறிவுக்கு வேலை கொடுங்க.